பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, இக்கால வேளையிலே உங்களோடு பேச அடிமையை தெரிந்து கொண்ட அவருடைய பரிசுத்த நாமத்துக்கு நன்றியை ஏறெடுக்கிறேன், ஸ்தோத்திர பலி செலுத்துகிறேன். இக்கால வேளையிலே அப்பா என்று அவருடைய பாதப்படியிலே வந்து நிற்க ஒரு பெரிய பாக்கியத்தை உங்கள் மூலமாய் அடியாளுக்கு கொடுத்த கிருபைக்காக தயவுக்காக அவரை நான் அநேகமாய் ஸ்தோத்திரிக்கிறேன். இதோ கடந்த இரவு பரியந்தம் நம்மை கர்த்தர் கண்ணின் மணி போல பாதுகாத்து கொண்டார். அயர்ந்த நித்திரையும் கட்டளை கொடுத்தார். காலையிலே எழுந்து பலவிதமான யோசனைகள், பலவிதமான சிந்தனைகள் நமக்குள்ளே வரும். அவர்களிடத்தில் போய் அனுமதி கேட்கலாமா, உதவி கேட்கலாமா, இல்லை என்ன செய்வோம், ஏது செய்வோம் என்ற மனதின் யோசனைகள் அநேகமாய் இருக்கும். யாரை போய் பார்த்தால் இந்த பிரச்சனைக்கு முடிவு கிடைக்கும் என்றெல்லாம் நாம் சிந்திப்போம். ஆனாலும் எல்லாவற்றையும் பார்க்கிலும் தேவன் பேரில் நாம் பற்றுதலாயிருப்பதே நலம் என்று வேதம் நமக்கு வெளிப்படுத்தியிருக்கிறது. காலை வேளையிலே எழுந்து கர்த்தருடைய வசனத்தை கேட்டு அவருடைய வார்த்தையை தியானிக்க கர்த்தர் நமக்கு தயவு கூறும்படியாய் அவரிடத்தில் நிலைத்திருப்போம். வேதத்தை வாசிப்போமா? கர்த்தர் இந்நாளிலே நமக்கென்று என்ன வார்த்தை சொல்ல சித்தமாயிருக்கிறார் என்று பார்ப்போம். மத்தேயு 12ஆம் அதிகாரம் 36வது வசனத்திலே, மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது. நாம் மனிதனிடத்திலே கொஞ்ச நேரம் பேசலாம், பொழுதையே போகலையே அப்படி என்று சொல்லிட்டு எல்லா வேலைகளையும் செய்திருவோம். இந்த ரெஸ்ட் கிடைக்கிற நேரத்தில் தேவனோடு கூட பேச நம் இருதயம் இடம் கொடுக்காது. அவர்களிடத்தில் போய் பேசலாமா, இல்லை இவர்களிடத்திலே பேசலாமா, தூரத்தில் இருக்கிற நம் உறவினர்களுக்கு ஃபோன் செய்து பேசலாமா, நேரத்தை நாம் எப்படி கடந்து வருகிறது அப்படி என்றெல்லாம் நம்ம யோசிப்போம் அல்லவா? அதை குறித்து தான் கர்த்தர் பேசுகிறார். என் மகனே, என் மகளே, நீ பேசும் ஒவ்வொரு வீணான வார்த்தைகளுக்கு நியாய தீர்ப்பு நாளிலே நீ கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று நமக்கு ஞாபகப்படுத்துகிறார். ஆமாம், வீணான வார்த்தைகள் கர்த்தருக்கு பிரியமில்லாத வார்த்தைகள், கர்த்தர் விரும்பாத வார்த்தைகள் என்னவென்றால் வீணான வார்த்தைகளை பேசுவது, அவர்களை குறித்து இல்லை இவர்களை குறித்து, நம் உறவினர்களை குறித்து வீணான வார்த்தைகளை பேசி நேரத்தை கடந்து வருவது, இது பெரிய பாவம் என்று கூட கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். அதை தான் கர்த்தர் பேசுகிறார். என் மகனே, என் மகளே, உனக்கு நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் என்னை குறித்து யோசி, என் சிந்தனைகளுக்கு ஏற்றபடி நடந்து கொள், வேத பகுதிகளை வாசி, கர்த்தருடைய வார்த்தையை தியானி என்று கர்த்தர் பேசுகிறார். இந்த அறிவு உரைகளெல்லாம் கர்த்தர் நமக்கு சொல்லியும் நாம் அவருடைய வார்த்தைக்கு இணங்காமல் வீணான வார்த்தைகளுக்கு இடம் கொடுத்து பேசும் பொழுது நாம் கர்த்தருக்கு விரோதியாக காணப்படுகிறோம், பகஞ்சனாக காணப்படுகிறோம். அப்படி ஏற்படுத்துவது சாத்தான் தான். சாத்தான் சொல்லுவான், நம் மனசுக்குள்ளே யாரோ பேசுவது போல இருக்கும். என்ன சொல்லுவான்? இவ்வளவு நேரம்தான் பைபிள் வாசித்தே, ஜபம் செய்தியே, கொஞ்ச நேரம் மனுஷங்கிட்ட போ, கொஞ்சம் மனசை ரிலாக்ஸ் பண்ணிக்கோ, அவர்களிடத்துல பேசு, அவன் எங்கே போனா, அவன் என்ன செய்கிறான் அப்படின்னு நீ அவர்களிடத்துல விசாரி அப்படி என்று நம் மனதை தூண்டி விடுவான். இவைகளை மாத்திரமல்ல, அவர்களை பற்றி குறை கூறுவது, அவர்களை பற்றி புறம் பேசுவது, இப்பேற்பட்ட குறுக்கு சிந்தனையை சாத்தான் நம்ம இருதயத்திலே கொடுத்து விடுவான். போ சாத்தானே, உன்னை போல நான் புறங்கூற விரும்பவில்லை. என் தேவனை போல அனைவரிடத்திலும் நான் அன்பு செலுத்தவே அவருடைய பிள்ளையாய் இந்த பூமியிலே பிறந்தேன். என் தேவனாகிய இயேசு கிறிஸ்து சித்தம் போல நான் நடந்து கொள்ள, அவருடைய பிரியத்தின்படி நான் பேச கர்த்தர் என்னை பேர் சொல்லி அழைத்திருக்கிறார் என்று சாத்தானுக்கு சவால் கொடுத்து நாம் இந்த நாளை கடந்து வருவோம். கர்த்தருடைய கிருபையினாலே அவரிடத்திலே நாம் என்ன வார்த்தைகளை, விண்ணப்பங்களை குறித்து ஜெபம் செய்தோமோ அந்த விண்ணப்பத்தை கர்த்தர் நிச்சயமாக நிறைவேற்றி உங்கள் இருதயத்தை சந்தோஷப்படுத்தி பாதுகாத்துக் கொள்வாராக. கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.